குலில் ஹம்துலில்லாஹ் வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. சஹாபிகளை நேசிப்பது அது நமக்கு சுன்னத்தாக நடைமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லாமல் நம்பிக்கையினுடைய உச்சத்தின் உச்சத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலை ஏற்றுக்கொண்டவர்களிலே முதல் தரமானவர்கள் சித்தீக்குல் அக்பர் அவர்கள். சஹாபிகள் யார்? ஹஸரத் அவர்கள் இங்கே சொன்னதை போல இந்த உலகத்தில் சத்தியத்தின் அளவுகோள்களாக அவர்களைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சத்தியத்தினுடைய அளவுகோல் எது? இந்த சஹாபிகளை விமர்சிக்கிறார்கள். இயக்கத்தினுடைய நிலைப்பாடுகளில் உள்ளவர்கள் சஹாபிகளை பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அதை எடுத்து சொன்னா அது பாவமாயிரும். சஹாபிகளை விமர்சிக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சத்தியத்தின் அளவுகோள்களாக மா அன அலைஹி வா சஹாபி என்று அவர்களைத்தான் சத்தியத்தின் அளவுகோள்களாக சொன்னார். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா 70க்கும் மேற்பட்ட ஆயத்துகளின் வழியாக சஹாபிகளுடைய கண்ணியத்தை, அவருடைய தியாகத்தை, அவருடைய அர்ப்பணிப்பை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டு. அவருடைய இஹ்லாஸை சொல்கிறான். யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா. சஹாபிகளுடைய இஹ்லாஸை அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான். சஹாபிகளுடைய இபாதத்தை அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான். அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். குலில் ஹம்துலில்லாஹ் வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்கள். எப்படி அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே தன்னுடைய மேலான நபித்துவத்திற்காக நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானோ, அதே போல் தன்னுடைய நபிமார்களுக்கு உண்டான தோழர்களாக, அந்த தோழர்களாக யார் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இஃதாரஹுமுல்லாஹு லிஸஹ்பத்தி நபியிஹி வ லிஇகாமத்தி தீனிஹி என்று செய்தனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்களே, தன்னுடைய நபியின் தோழமைக்கும் உலகத்தில் தீனை நிலைநிறுத்துவதற்கும் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ரப்பினால் தேர்வு செய்யப்பட்டவர். அவருடைய மகத்துவத்தையும் சஹாபிகளுடைய உயர்வையும் சொல்வதற்கு வேறு என்ன சொல்ல வேண்டும்? அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்தான் தன்னுடைய நபியின் தோழமைக்காக, தீனை நிலைநிறுத்துவதற்காக. எனவே யாராவது என்னுடைய சஹாபிகளை விமர்சித்தால், யாராவது என்னுடைய சஹாபிகளை விமர்சித்தால், இன்னல்லாஹ இஃதார் அலி சஹாபியன், அல்லாஹ் எனக்காக என்னுடைய சஹாபிகளை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறான். ஃபமன் சப்பஹும், யாராவது அவர்களை திட்டினாலோ விமர்சித்தாலோ, ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாஸ் அஜ்மஈன். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபமும் மலக்குமார்களின் சாபமும் உலகத்தின் நன்மக்களுடைய சாபமும் அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்லிய ஹதீஸ். அதனாலே அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நமக்காக தரப்பட்டவர்கள் கண்ணியமிக்க சஹாபிகள். அல்லாஹ்வுடைய ரசூலை, குர்ஆனை, ஹதீஸ்களை நமக்கு சொன்னவர்கள் யார்? நம்முடைய சாட்சியாளர்கள் அவர்கள் தானே. வரிசையா ராவிகளை பற்றி சொல்லிக்கிட்டே போலாம். ஆனால் சஹாபிகள் வந்தால் அவர்களை அலச இயலாது, அனுமதி இல்லை மார்க்கத்தில். சஹாபிகள் சொன்னார்களா முடிஞ்சு, அவ்வளவு. நம்முடைய தீனின் சாட்சியாளர்கள், மார்க்கத்தின் சாட்சியாளர்கள், குர்ஆனுடைய சாட்சியாளர்கள், ஹதீஸ்களுடைய சாட்சியாளர்கள் அவர்கள் தான். ஒரு சாட்சியை பொய்யாக்கிட்டா அந்த வழக்கு என்ன ஆகும்? ஒரு சாட்சியை பொய் என்று தள்ளிவிட்டால், அவர்களை விமர்சித்தால் இந்த காரியத்தினுடைய முடிவு என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். அதனால்தான் நம்முடைய பெருமக்கள் சஹாபிகளை கொண்டாடி, சஹாபிகளை கொண்டாடி இப்படிப்பட்ட விழாக்கள் செய்வதற்கிறதே நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரியமிக்க நன்மக்களுடைய வழி. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அல்லாஹ் சொல்வார்கள், ஹுப்புஹும் சுன்னத்துன் வ துஆஉன் லஹும் குர்பத்துன் வல் இக்திதா பிஹிம் வஸீலத்துன் வல் அஹ்து மின் ஆசாரிஹிம் ஃபதீலத்துன். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய கிதாபு சுன்னாவிலே சொல்வார்கள், சஹாபிகளை நேசிப்பது அது நமக்கு சுன்னத்தாக நடைமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்காக நாம் துஆ செய்வது ரப்பினுடைய குர்பை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காரியம். அவர்களை நாம் இக்திதா செய்வதுதான், பின்பற்றுவதுதான் நமக்கு வசீலாவாக, நாம் கரை சேர்வதற்குண்டான வசீலாவாக அதுதான் அமைந்திருக்கிறது என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா இந்த தீனுக்காக அவர்களை தேர்ந்தெடுத்தான் என்பது மாத்திரமல்ல, தக்வாவுடைய முதல் தர குடிமக்கள் அவர்கள் தான். வஅல்ஸமஹும் கலிமத்த தக்வா வகானு அஹக்க பிஹா வஅஹ்லஹா. குர்ஆன் சொல்லுது. தக்வாவினுடைய முதல் தரமான குடிமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைத்தார்களோ, அவர்கள் எப்படி விரும்பினார்களோ, உடைய மனோ ஓட்டம் எப்படி இருந்ததோ அப்படி நடந்தவர்கள் சார். அல்லாஹ்வுடைய விருப்பம் என்னங்கிறது விளங்கி அதற்கேற்ப தங்களுடைய வாழ்வை அமைத்து உலகத்தில் வழிகாட்டியவர்கள் சஹாபா. ஹுதைபியாவுக்கு வந்திருக்கிறாங்க.
மதீனா முனவ்வராவிலிருந்து உம்ரா செய்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளோடு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனுமதிக்கவில்லை, எதிரிகள் அதை அனுமதிக்கவில்லை. நீங்கள் மக்காவிற்குள்ளே செல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளே குரேஷியரிடத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குரேஷியர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சஹாபிகள் சொன்னாங்க, சில பேர் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா இஹ்ராம் அணிந்திருக்கிறார்கள், உம்ராவுக்காக எல்லாம் வந்திருக்கிறோம், காபாவுக்கு அருகில் செல்கிறார்கள், எனவே ஒருவேளை அவர்கள் தவாஃப் செய்துவிட்டு வந்து விடுவார்களோ என்று நினைத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பா செய்ய மாட்டாங்கன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய சஹாபிகளை பற்றி எப்படி அவர்கள் நினைத்திருந்தார்களோ அது மாதிரி அந்த எதிரிகள் வந்து சொன்னாங்க, நீங்க வர வந்துட்டீங்க, காபா பக்கத்துல இருக்குது, தவாஃப் செய்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஹதரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு சொன்னார்கள், வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஹுதைபியா, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவில் இருக்கிறார்கள், அவர்கள் தவாஃப் செய்யாதவரை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனோ விருப்பமும் ஓட்டமும் எப்படி இருந்ததோ அதை விளங்கி இந்த உலகத்திலே நடந்தவர்கள், இந்த உலகத்திலே அதற்குண்டான நிலைப்பாட்டை ஆக்கிக் கொண்டவர்கள் கண்ணியமிக்க சஹாபி. அதிலையும் இந்த விழா ஜமாதுல் ஆஹிருடைய 22ஆம் நாள் அந்த பிறையில் நடத்துவது என்பது இருக்கிறதே பெருமக்களே, உண்மையிலே முஹப்பத்துடைய உள்ளங்கள் இருந்தால்தான் இப்படிப்பட்ட நாட்களை தேர்ந்தெடுத்து இந்த விழாக்களை நடத்த முடியும். ஜமாதுல் ஆஹிர் 22 என்பது சையதுனா சித்தீக்குல் அக்பருடைய நினைவு, சையதுனா அபூபக்கர் சித்தீக்குடைய நினைவு நாள். அவர்களை நாம் நினைப்பது, கொண்டாடுவது, எண்ணுவது என்பதற்கிறதே ரப்பு எவ்வளவு ஆனந்தப்படுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஆனந்தப்படுவார்கள். இந்த தீனுக்கு நாம் செய்யக்கூடிய மகத்தான சேவை அல்லவா அந்த பெருமக்களை எல்லாம் நாம் நினைவு கூறுவதும் அவர்களை பற்றி மக்களிடத்திலே சொல்லி காட்டுவதும்.